இதுவரைக்கும் Ramani's கிச்சனை Subscribe பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனலில் வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம கிச்சனில் இன்னைக்கு சுவையான முட்டை மசாலா செய்வது எப்படி என பார்க்கலாம் வாங்க. 6 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் சிறிதளவு, சின்ன வெங்காயம் இதுமாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து வரமிளகாய் சுடுதண்ணில் போட்டு வேக வச்சு மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, பூண்டு ஒரு 10 பல் எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை சிறிதளவு, கடுகு உளுத்தம் பருப்பு தாளிப்பதற்கு. இப்போ ஒரு தவாவில் ஆயில் ஆட் பண்ணிடலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. 10 பல்லு பூண்டு அதில் ஆட் பண்ணிடலாம். பூண்டு நல்லா பொன்னிறமாக வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். கூடவே கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாங்க. இப்போ வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவு நல்லா கலர் ஆகிற அளவு வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சு தக்காளி ஆட் பண்ணிடலாங்க. தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தக்காளி வேகிறதுக்கு சிறிதளவு சால்ட் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க தக்காளி. இப்போ தக்காளி மூடி போட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம். நம்ம பேஸ்ட் பண்ணி வச்ச மிளகாய் பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அவங்கவுங்க காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் அதில். இப்போ இந்த மிளகாத்தூள் வந்து பச்சை வாடை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருண்டு வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து இருக்கான்னு பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச முட்டையை எடுத்து இந்தமாரி கத்தியில் 4 கீரல் கீறிக்கலாங்க. இந்தமாரி 2 பக்கம் கீரல் போட்டு இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். எல்லா முட்டையும் இதேமாரி நுனியில் கீரல் போட்டு கத்தியில் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை தான் இப்போ நான் வந்து இந்த மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி விடலாங்க. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
மசாலாலாம் அப்போ தான் முட்டையில் நல்லா இறங்குங்க. அதனால் 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா சுருண்டு வந்திருக்கு மசாலாலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாங்க. இந்த முட்டை மசாலாவோட ஹைலைட்டே நீங்கள் வெங்காயத்தை வந்து அரை வேக்காடு மட்டும்தான் வணக்கணும். அதேமாரி வரமிளகாய்த்தூள் ஆட் பண்ணிடாதீங்க. மிளகாய் வந்து சுடுதண்ணில் ஊற வச்சு நீங்கள் அதை பேஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லா சுவையாக இருக்குங்க. நீங்களும் அதேமாரி செஞ்சு பாருங்கள். இப்போ சுவையான முட்டை மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. இது வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயம் சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இந்த மசாலா ரசம் சாதம் மற்றும் தயிர் சாதத்துக்கும் நல்லா சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.